மிதுன ராசி மெய்யன்பர்களே, சித்திரை விசுவாச வருஷம் இந்த ஆண்டினுடைய பலன் உங்களுக்கு என்ன? மிதுன ராசி மெய்யன்பர்கள் எல்லாத்துக்குமே பாசத்துக்கு இயங்கக்கூடிய ராசி மிதுன. அதாவது மிதுனங்கிறது பாசத்துக்கு இயங்கும். மனைவியை விட்டு கணவனோ கணவனை விட்டு மனைவியோ பிரியக்கூடாது அப்படிங்கிற ஒரு உந்துதல் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கு எதிர்வினை அங்கே நடக்கும்போது தான் சங்கடமாக இருக்கும். ஒரு தர்ம சங்கடங்களை எல்லாம் மனசுக்குள்ள தாங்கிட்டு வாழ்கிற ஒரு ராசி மிதுன ராசி. மிதுன ராசி பையன்களை பொறுத்த வரைக்கும் பாசத்துக்கு இயங்குவாங்க. அந்த மாதிரி ஒரு ராசி அது. நல்லவங்க தான். ஆனால் இன்றைக்கு நடப்பு என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் அதாவது உங்களுக்கு வந்து டென்ஷன் ஆக வேண்டிய நேரம், பல குழப்பங்கள் சூழ வேண்டிய நேரம், ஒரு சரியான முடிவுக்கு நீங்கள் வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆண்டு. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய தலையில் குரு வந்து உட்கார போகிறார். அங்கேருந்து இடம் மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. யார் யாரெல்லாம் தன்னுடைய இடத்த மாற்றிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வீட்டை விட்டு வெளியாகணும், தொழில் சாரமாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, மாற்றங்கள் வரணும். அப்போ நீங்கள் குடியிருக்க வீட்டை விட்டு மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரைட்டு. அதுக்கப்புறம் 3ல் இருக்கக்கூடிய கேது நல்லதுதான் செய்வார் உங்களுக்கு. சனி பகவான்னு பார்த்தோம்னா உங்கள் லக்னத்துக்கு 10ஆம் வீட்டுக்கு வந்துட்டார். தொழிலை முயற்சி பண்ணுவீங்க. முயற்சி ஆண்டு இது. இதெல்லாம் முயற்சியான ஆண்டு. இது வரைக்கும் தொழில் அமையாதவங்களுக்கு இப்போ அமையும். ஒரு தொழிலை தொடங்குவீங்க, வேலை கிடைக்காதவங்களுக்கு கிடைக்கும். அதான். மற்றபடி வந்து பெரிய அதிர்ஷ்டம் கிடைச்சிருமா மிதுனத்துக்கு அப்படின்னா, தசாபுத்தியினுடைய உங்களுடைய தசாபுத்தி இப்போ என்ன போயிட்டு இருக்கோ அதெல்லாம் பார்த்தா சொல்ல முடியும். ஆனால் சராசரியாக சொல்லும்பொழுது, பொதுவாக சொல்லும்போது பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு சராசரியான ஆண்டு இது உங்களுக்கு. ஆனால் இது ராகு பகவான் உங்களுக்கு வந்து 9ஆம் வீட்டுக்கு வர்றாரு. 9 இருக்கார். இப்போ பயணங்கள்லாம் வரும். பயணங்கள் இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள்லாம் போவீங்க, அதெல்லாம் இருக்கும். ராகு 9, ராகு திசை நடக்கிறவங்களுக்கு நல்லது. 9 ராகு தகப்பனுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. தகப்பனுக்கு மருத்துவ செலவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மிதுனத்துக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சந்திரன் திருப்பதி அலமேலு மங்காபுரத்துக்கு போயிட்டு வர்றது பௌர்ணமியில் போகிறது ரொம்ப விசேஷம் உங்களுக்கு. அதாவது திருக்கடையூர் போயிட்டு அன்னை அபிராமியை தரிசனம் பண்ணுறது அதை விட நல்லது. பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப விஷயம். வெள்ளை கைக்குட்டை கையில் வச்சுக்கிறது நல்லது. அம்மன் படம், அம்பாள் படங்களை பாக்கெட்டில் வச்சுக்கிறது நல்லது. அம்பாள் பக்தராக மாறுவது ரொம்ப நல்லது. காசு பண பிரச்சனை இல்லாமல் இருக்கு நான் சொல்றது போகிறோம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா பண டைட்டு வராது. மன டைட்டு மட்டும் இருக்கும். மன டைட்டு டென்ஷன் இருக்கும். அதில் வந்து விலகிக்கிறது எப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் கீழப்பெரும்பலம்னு ஒரு ஊர் இருக்குது, கும்பகோணம் பக்கத்தில் கீழப்பெரும்பலம் போயிட்டு வந்தீங்கன்னா நல்லது. கேது பகவான் கோயில் அது, அங்கே போயிட்டு வர்றது நல்லது. நீங்கள் மிதுனராசி மையன்பர்கள் இந்த ஆண்டு முழுக்க முழுக்கவே நீங்கள் இந்த அதாவது உங்களுடைய டென்ஷன் குறையணும், உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் படி சில காரியம் நடக்கணும் அப்படின்னா திருநள்ளாறு போகணும் அவசியம் இல்லை, உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டிய குரு.
சாமிநாத சுவாமி எங்கே? சுவாமிமலை, கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுவாமிமலைக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமையில சுவாமிமலைக்கு போங்க. சின்ன குழந்தைகளுக்கு சாக்லேட் வாங்கி கொடுங்க. 5 வயதுக்கு கீழான குழந்தைகளுக்கெல்லாம் சாக்லேட் வாங்கி கொடுத்து அவங்களுடைய சந்தோஷத்தை நீங்கள் பெருத்தீங்கன்னா குரு தோஷமாக இருக்கார் இப்போ உங்களுக்கு. அப்போ பொருளாதார சிக்கல்கள் குறையும். பொருளாதார சிக்கல் வர வேண்டிய ஆண்டு இது. அது வந்து விடுபடுறதுக்கு இதெல்லாம் வழி. இன்னும் அவங்களுடைய ஜாதகத்தை ஆராயும் பொழுது நிறைய விஷயங்கள் தெரியும். உங்களுடைய தசாபுத்திக்கு ஏற்ப இது வந்து புது பலன், தசாபுத்திக்கு ஏற்ப நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். சரியா? ஆகவே என்பர்களே, இந்த ஆண்டு வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதாவது என்ன சொல்றது, மன உளைச்சலை தருகின்ற ஆண்டாக இருந்தாலும் கூட சில சில கிரகங்கள் நான் சொன்னேன், இப்போ 9ல் இருக்க ராகு, 10ஆம் வீட்டில் இருக்க சனி, தொழிலெல்லாம் கொடுத்து ஓரளவுக்கு உங்களை சரி பண்ணுவாங்க. பெருசாக நீங்கள் சாதிக்காட்டாலும் கூட பொழப்பு ஓடும். அந்த கண்டிஷனு வேலை கிடைக்க வேலை கிடைச்சிரும், இதெல்லாம் இருக்கும். ஆனால் எந்த காரணத்தை மட்டுமே நீங்கள் கீழே பெரும்பள்ளம் போயிட்டு வரணும். இதை விட சிறப்பு என்னென்னா குரு தோஷம் நிவர்த்தி பண்ணிக்கிறது நல்லது. நான் சொன்ன மாதிரி சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் இது மாதிரி பண்ணி தாடி மீசை, அதாவது என்ன சொல்கிறது, சுவாமிகள் ரூபத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் ஏதாவது வேஸ்ட், அதாவது அவங்களுக்கு ஒரு சாப்பாடு அன்ன போஜனம் வீட்டில் கூட்டிக் கொண்டு போய் சாப்பாடு போடுறது, ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போய் சாப்பாடு கொடுக்குறது யாருக்கு? ஆன்மீகவாதிகளுக்கு, உண்மையான ஆன்மீகவாதிகளுக்கு, உண்மையான சுவாமிகளுக்கு. அதே மாதிரி கோயிலில் இருக்கக்கூடிய குருக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வேஷ்டி துண்டு எடுத்து கொடுக்குறது வியாழக்கிழமையில். இதெல்லாம் வந்து இந்த ஆண்டு வரக்கூடிய சில பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு உதவும், மேலும் யோகங்கள் கிடைக்கும் உதவும். ஆகவே மிதுனராசி மையன்பர்கள் இந்த ஆண்டு மிக கொஞ்சம் சராசரியான ஆண்டாக தான் இருக்கும் சொல்லி எல்லாம் வல்ல பிரம்மசக்தி மேலான நிலைக்கு உங்களை கொண்டு வரட்டும் சொல்லி வேண்டி விடைபெறுகிறேன். அற்புதம் ஆனந்தம்.